விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இந்த வாரம் 10ஆம் இடத்துல இருக்கார், கேதுவோடு இருக்கார். அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது இந்த வாரம்னா சுமாராக இருக்குது. லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் கைக்கு வர்றதுல நிறையா தடைகள், பிரச்சனை இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவதோட கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கனாலும் பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதுலேயும் காதல் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது இருந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு, பிரிஞ்ச எல்லோரும் ஒன்று சேர்வதற்கான, ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய யாரெல்லாம் பேச்சின் மூலமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, வருமானங்கள் உண்டு. ரொம்ப நாளாக எனக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, அன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, முன்னோருடைய சொத்து இருக்குது, அது கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இந்த வாரம் கிடைப்பதற்கான சோர்சஸ் நிறையா உண்டு. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருந்தால் கூட வேலை பரவாயில்ல, வேலை இருக்குது. ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இது வரைக்கும் எனக்கு கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது, அந்த நோயிலேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இல்லை, பெரும்பாலும் பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்றேங்கிறவங்களுக்கு இந்த வாரம் நோயிலேருந்து ரெக்கவரி ஆகுவதற்கான சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அத்தனை விதமான ஸ்பெக்குலேஷன்லையுமே அடக்கி வாசிங்க. உங்கள் பணம் லாக் ஆகிறதுக்கு முடங்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த வாரம் சாதகமாக நமக்கு இல்லை. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். நல்ல நட்பு வட்டாரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தில் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய தடைகள் இருக்குது. இதுதான் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னாலும் அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குது. இந்த வாரம் சிவனையும் குறிப்பாக முருகனையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.